இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் 2 குறிப்பேடு 20ஆம் அதிகாரம் 15ஆம் திருவசனம். இப்போர் உங்களுடையது அல்ல. இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். போர், அதை தொடங்குவது எளிது, முடிப்பது கடினம். உச்சக்கட்ட போர்க்கலை என்னவென்றால் சமாதானத்துடன் தன் மக்களை வாழ வைப்பது. இன்றைய உலகத்தில் எதையெதையோ காரணம் காட்டி போர் நடந்து கொண்டு இருக்கின்றது. முற்காலத்திலும் நடந்தது, இனிமேலும் நடக்கும். ஆனால் அதன் விளைவு என்ன? அப்பாவி மக்கள்தான் பாதிக்கப்பட்டார்கள், தன் வாழ்வாதாரத்தை இழந்தார்கள், அகதிகளாய் புலம்பெயர்ந்தார்கள். அதனால் நன்மை ஏதும் உண்டா? கிடையாது. போரில் வெல்வதோ பிறரை கொல்வதோ வீரமல்ல. மக்களை சந்தோஷமாக வாழ வைப்பது அதுதான் வீரம். அதுதான் இன்றைய மக்களுக்கும் தேவை. துப்பாக்கி, குண்டு, பீரங்கி, ஏவுகணை இல்லாத வாழ்க்கை, அதுவே அமைதி, அதுவே நல்லது. இதுபோல வேறொரு போரும் இருக்கின்றது நண்பர்களே. அது நம்மை அணு அணுவாய் கொல்கின்ற மனப்போர். உங்கள் ஒவ்வொருவர் வாழ்விலும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. அது நம்மை தினமும் மனதளவில் கீழே தள்ளுகின்றது. ஆனால் அதுபோல வாழ்க்கை போராட்டங்களை போராடும் உங்களை பார்த்துத்தான் இயேசு இன்றைய நாள் வசனத்தை கூறுகின்றார். அதன் மூலம் உங்களுக்கு தைரியம் தருகின்றார், உங்களை தேற்றுகின்றார். கேளுங்கள், இப்போர் உங்களுடையது அல்ல. தற்போது உங்கள் குடும்பத்தில் ஓர் போராட்டத்தை அனுபவித்துக் கொண்டு நீங்கள் இருக்கலாம். படிப்பில், வேலையில், பிசினஸில், பொருளாதாரத்தில், இதில் ஏதோ ஒன்றோடு மனதளவில் அல்லது உறவுகளோடு போராடிக்கொண்டு இருக்கலாம். மனதளவிலும் உடலளவிலும் போர் செய்து போராடி பலனெல்லாம் போய் தெம்பு இழந்து எல்லா நம்பிக்கையும் அற்று போய் எல்லாம் கைமீறி போய்விட்டது. இனி இதை எப்படி செய்து முடிப்பேன்? இந்த காரியத்தை என்னால் முடிக்க முடியுமா? அல்லது தோற்று போய் விடுவேனா? மற்றவர்கள் முன்னிலையில், நண்பர்கள் உறவினர்கள் முன்னிலையில் அவமானப்பட்டு விடுவேனோ என்ற மனநிலையில் இன்று நீங்கள் இருக்கலாம். இந்த போராட்டத்தை தீர்க்க கூடியவர் யார் தெரியுமா? சர்வ வல்லவர், எல்லாம் வல்ல தேவன் இயேசுவே உங்களிடம் கூறிவிட்டாரே, இது என்னுடைய போர், உனதல்ல என்பதாய். நான் என்ன செய்கின்றேன் என்பதை ஜெபத்தோடு கூடிய விசுவாசத்துடன் நீ பார் என்பதாய் இயேசு உங்களிடம் இன்று கூறுகின்றார். பிறகு என்ன? எழும்புங்கள். அவருடைய இதயத்தில் நீங்கள் இருப்பதால் உங்களை காப்பதற்காக அவரின் இமைகள் மூடுவதே இல்லை, அவர்கள் கண்கள் உறங்குவதே இல்லை. 24 மணி நேரமும் நம் பிதாவின் கண்களும் நம் இயேசுவின் கண்களும் மூடுவதே இல்லை. நம்மை பார்த்து கொண்டும் அரவணைத்து கொண்டும் பாதுகாத்து கொண்டும் தான் இருக்கின்றது. உங்களை காத்து கொண்டு இருக்கின்றார் நம் கர்த்தர். அன்பு என்னும் தனது மொழியை கொண்டு உங்கள் சுமைகளை தன் சுமைகளாக ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவார். அதனால் காரியங்களை, உங்கள் தேவைகளை அவர் பாதப்படியில் ஜெப மலர்களாக சமர்ப்பித்துவிட்டு நீங்கள் நிம்மதியாய் உங்கள் வேலைகளை பாருங்கள். வெற்றி நிச்சயம் உங்களை தேடி வரும். இரக்கமற்ற மனசாட்சி அற்ற மக்கள் உங்களுக்கு உண்டாக்கும் தடைகளை தனது வல்லமை மிகுந்த கரங்களால் சிதறடிப்பார். எனவே உங்கள் வாழ்க்கையும் அதன் போராட்டங்களையும் இறை இயேசுவின் கரத்தை பற்றி கொண்டு கடந்து செல்லுங்கள். நிச்சயம் நல்லது உங்கள் வழிவந்து சேரும். ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்கள் வாழ்க்கையில் உண்டாகும் பெரும் படை, பெரும் போர் போன்ற துன்பங்களை கண்டு நாங்கள் துவழ மாட்டோம். ஏனென்றால் எங்கள் சார்பில் போராடப் போகிறவர் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அல்லவா? நீர் அல்லவா? எங்கள் தேவன் அல்லவா? உம்மை துதிக்கின்றோம், வணங்குகின்றோம், ஆராதிக்கின்றோம் இயேசுவே. இப்போர் எங்களுடையது அல்ல, எங்களுடைய எல்லா வாழ்க்கையின் போர்களும் உம்முடையதுதானே ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.